ஓகே ஓகே
ஓகேவா? கூப்பிடுறேன், திருப்பி கூப்பிடுறேன். வான்மதி
ஃபோட்டோஸ் மட்டும்
கோடையில் ஒரு நாள் குளிர் வரலாம்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து பையன்.
அது ஒரு ஒரு இதுக்கு தனித்தனியாக
அந்த குளிர் வரும்போது போர்வை வரலாம். என்ன கோடை காலத்துல
சரி, ரைட். நான் அவருக்கு ராம் சார்.
ராம் சார் சொல்லுங்க.
கொடுக்குறாங்களே அப்படின்னா தப்பில்லை, நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கிறது.
Sir, Ram sir.
குளிர் வரும் பொழுது கட்டாயமாக அங்கே வான்மதி இருக்க வேண்டும். கோடையில் ஒரு நாள் குளிர் வரும். குளிர் வரும் பொழுது வான்மதி இருக்க வேண்டும். வான்மதி வட சென்னையினுடைய ஒரு தாரகை.
இரும்பு மனுஷிப்பா.
இரும்பு சொல்லலாம், ஒவ்வொன்றா சொல்லலாம். அப்ப என்னது கூப்பிட்ட?
விட்டுற போறே பயம், அப்புறம் என்ன திட்டுவாங்க அவங்க.
தினமலர்ல நாயகின்னு ஒரு பகுதி, தொடர்ந்து அந்த நாயகி பகுதி ஒரு அரை பக்கம் அவங்களுக்காகவே ஒதுக்கி இருந்தாங்க தினமலர்ல. அது தவிர பாவையர் மலர் அப்படிங்கிற பத்திரிகைய சமகால பத்திரிகை, அதாவது இந்த வர்த்தக ரீதியில் வரக்கூடிய பத்திரிகை அளவுக்கு மிக சிறப்பாக கொண்டு வந்த ஒரு இரும்பு மனுஷி.
சந்திரசேகரின் திருவரங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரேட்டு
வட சென்னையினாலே கண்டெய்னர் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த கண்டெய்னர்களை அலுவலகங்களாக வீடுகளாக எப்படி மாற்ற முடியும் என்கிற ஒரு விஷயத்தை தனது தொழில் ஊக்குவிக்கக்கூடியவர். அவரோட பத்திரிகைகளே நம்ம நிறைய பேரோட படைப்புகள் வந்து என்னோட சிறுகதையெல்லாம் கூட வந்திருக்கு. அப்படிப்பட்டவர் தான் இந்த நிகழ்ச்சியிலே அண்ணாநகர் முதல் விதார் வரை என்கிற அந்த நூலினை முதல் பிரதியை பெற்றிருக்கிறார். அவருடைய மதிப்புரையை வழங்குவதற்காக வருகின்றார்கள். ஒரே ஒரு நபரை நான் சொல்றதுக்கு விட்டுட்டேன் வருகை என்று சொல்வதற்கு. பூபாலம் என்கிற பத்திரிகையுடைய ஆசிரியர் திரு ஆர்கே அவர்கள் வந்திருக்கிறார்கள். அம்மூர் ரவி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்ம பூபாலத்துடைய சென்ற மாத இதழை தயாரித்தது நம்மளுடைய தலைவி பத்மினி அவர்கள். நிறைய சிறப்புகள் இந்த அரங்கத்தில் இருக்கின்றது. வான்மதி அவர்களே வருக. உங்களுடைய மதிப்புரை வழங்குவதற்கான நேரம் 10 மணித்துளிகள். அழகாக வழங்குவீர்கள் என்று
இவங்களுக்கு 10, அவங்களுக்கு 10, மொத்தம் 20ஆ?
ரவி அண்ணா.
இவங்களுக்கு 10, அவங்களுக்கு 10. வேற யாரும் வராங்க? வேற எனக்கு அங்கே தான் அந்த
நீங்க இல்ல.
அவரும் நல்லா அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நிறைய கூட்டங்கள்ல நான் பேசும்போது ஒலி வாங்கி வேலை செய்யாது. அது என்னன்னு தெரியல. நான் போய் இப்படி நிற்கும் போதே அதுவா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு அது ஒரு ராசி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப இன்னைக்கு அதான் காரணமா? இன்னைக்கு அதான் காரணம்.
ஆனா ஒலி வாங்கிய விட அதிகமான வலிமையும் தொலைவுக்கு கேட்கக்கூடிய வேகமும் என்னுடைய குரல்ல இருக்குன்னு நான் நம்புறேன்.
இப்ப சமீபத்துல ஒரு நேர்காணல்ல கூட அவங்க ஒளிவாங்கி எங்கேயோ வச்சிருக்காங்க, நான் எங்கேயோ பேசினேன். ஆனா அவங்க கேட்டது வந்து நீங்க அதுல பேசியிருந்தா கூட இவ்வளவு சத்தம் இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி. இங்கேயும் அதே மாதிரி ஆயிருக்கு. சரி, இது நல்ல சகுனமாவே எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதலில் உரத்த சிந்தனை உதயராம் அவர்களை பத்தி சொல்லிடுறேன். எல்லாமே ஒவ்வொரு அரை நிமிடம் அரை நிமிடம் தான், மொத்தமே 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த நூல்லே நிறைய அமுதா பாலகிருஷ்ணன் உதயராம் பத்தி சொல்லியிருக்காரு. அதை வரும்போது இடைச்சொற்களாக அதையும் சொல்றேன். மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு வர்றது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உதயராம் அப்பப்பா அவருக்கு அந்த மறதி நோய் ஒண்ணு இருக்கு. நிறைய கூட்டங்களை வான்மதிங்கிற பேரை மறந்துடுவார். புது புது உறவுகளும் நட்புகளும் சேர சேர பழைய நட்புகளும் பழைய உறவுகளும் மறந்து போறது இயல்பு தானே.
பழையன கழிதலும்
புதியன புகுதலும் வழக்கம் தானே, இதுல ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. அதனால இப்ப இங்க வந்ததெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அனைவரையும் சந்திச்சதுல கூடுதல் மகிழ்ச்சி. அவர் நெல்லை பாலுவா இருக்கட்டும், பத்மினி மாம் இருக்கட்டும், உமா வந்திருக்காங்க, பாரதியாருடைய பேத்தி,
இந்த அப்படியே உட்காரு, இதில் உட்காருங்க. மராட்டி. ஆ, ஓ சரி சரி.
நிறைய பேர் என்சி மோகன்தாஸ் அவங்களாம் வந்திருக்காங்க. நிறைய எல்லாருக்கும் நிறைய பேர் எனக்கு தெரியும். குமரி அமுதன்ல இருந்து தொலைபேசி வீரனா அவங்கள மீனாட்சி அவங்கள இருந்து நிறைய பேர் எனக்கு தெரிந்தங்கிறதுனால எனக்கு ஒரு இயல்பான கூட்டமா இருக்கு. ஒரு பதற்றமோ இல்லை ஒரு தெரியாதவங்க முன்ன பேசி தப்பா பேசினா கூட நீங்களா கொஞ்சம் ஒத்துப்பீங்களே, திட்ட மாட்டீங்கல்ல, நம்ம பொண்ணு தானே அப்படின்னு விட்டுருவீங்களே.
இல்ல, சரியாவே பேசுங்க, சரியா பேசுங்க.
அதனால மேடையில இருக்கக்கூடிய மிகப்பெரியவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வணக்கமும். பயணக்கட்டுரை அப்படிங்கிறது வந்து அமுதா பாலகிருஷ்ணன் என்ன ஏன் பேச சொன்னாருங்கிறதுக்கு ஒரு முன்கதை சுருக்கம் இருக்கு. அண்ணா நகர் முதல் அந்த நூல் பெயர் என்ன எழுதினார்.
கிட்டார்.
நான் இது இல்ல ஒரு வேற ஒரு பயணக்கட்டுரையை குறித்து நான் ஒரு தொலைக்காட்சியில வந்து சொல்லியிருந்தேன்.
வாரங்களுக்கு வாருங்கள்.
நீங்க படிச்ச பயணக்கட்டுரையை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி பட்டுக்கோட்டை 10 மணி நேரம் அது சொல்ல போக அதனுடைய வாதமும் பேசிய விதமும் வந்து பரவலா போக ஆரம்பிச்சது.
பட்டுக்கோட்டை 10 மணி நேரம்.
அதனால என்னை கூப்பிட்டுருப்பாங்க நினைக்கிறேன். அந்த அன்புக்கு மிகப்பெரிய நன்றி. பயண கட்டுரைங்கிறது வந்து எழுதுறது கொஞ்சம் கடினமா எளிதாங்கிறது உங்களுடைய கருத்துக்கு விடுறேன். ஏன்னா ஒரு புதினம் எழுதுறது, ஒரு சிறுகதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது வந்து உட்காந்து அதை யோசிச்சோ இல்லை அது குறித்து படிச்சிருந்தோ நம்ம எழுதுற முடியும். பயண கட்டுரைங்கிறது நம்ம பயணம் போகும்போது பயணத்தை என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அதை உற்சாகமா கொண்டாடினீங்களான்னு தெரியல. இந்த நிகழ்வை எழுதி வச்சுக்கணும், இந்த நிகழ்வை எழுதணும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு செகண்ட் கான்சியஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பயணத்தை ரசிக்கக்கூடிய அந்த ஒரு இயல்பு வந்து தவறிடுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு குறை இருக்கு. ஏன்னா இவருடைய நூல் படிச்சு பார்த்துட்டு அதை பத்தி நம்ம பேசிருக்கோம், நம்மளும் ஒரு பயணக்கட்டுரை எழுதலாமேன்னு சொல்லிட்டு போன திருமண நாளுக்கு நாங்கள இமயமலை அங்கங்கெல்லாம் போயிருந்தோம். எழுதலாம்னு நானும் யோசிச்சேன். இங்க இருந்து செலவு பண்ணி சென்னை டு அது வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் போயிருக்குமே, நம்மளே எழுதலாமே, நம்மளே வேற 4 பேர் எழுத்தாளர் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனா என்னால் முடியல.
அந்த நிகழ்வுல அங்க போய் அதை என்னன்னு கொண்டாடவும் அவங்களோட நம்ம கலந்து இருக்கவும் தான் முடியுதே தவிர, குறிப்பெடுத்து இந்த இடத்துல இது நடந்தது, இந்த சிலையை பார்த்தேன், இந்த பயணம் இருந்தது, இந்த உணவகத்துக்கு போனேன், இந்த சாப்பாடு சுவையா இருந்தது அப்படிங்கறது எழுதுற அளவுக்கு நேரம் ஒதுக்கியோ இல்ல கவனம் வைத்து எழுதுவதுங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம். அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பயண கட்டுரை எழுதுறதுங்கிறது கொஞ்சம் கடினம். திரும்புங்க மீரா.
எவ்வளோ படிச்சு சொல்லிடுங்க. 1 லட்சத்துக்கு 2 சைபர் கம்மி. இல்ல, ஒரு சைபர் கம்மி.
10,000 பொற்காசுகள் வழங்கிய வான்மதி வாழ்க வாழ்க.
Thank you.
நம் உரத்த சிந்தனை மாத இதழில் நவம்பர் 23 முதல் அக்டோபர் 24 வரை பரிசு பெற்ற 24 வெண்பாக்களிலிருந்து தேர்வு பெற்ற 2 வெண்பாக்கள் எழுதியவர்களுக்கு இன்று எழுத்துக்கு மரியாதை என்கிற வகையிலே முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் வழங்கக்கூடிய வெண்பா வேந்தர் விருதும் ரூபாய் 3000 பரிசளிப்பாக வழங்கப்படுகிறது. அந்த விருதுகளை பெறுவதற்காக கவிஞர் பூம்புகார் நிலவன் அவர்களும் கவிஞர் குமரி அமுதன் அவர்களும் மேடைக்கு வருகிறார்கள். அந்த விருதினை நமது கவிஞர் கவி சக்கரவர்த்தி முத்துலிங்கம் அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். கூடவே இருந்து அந்த விருதினை வழங்குவதற்கு ஏது செய்யக்கூடிய முனைவர் அமுதா பாலகிருஷ்ணனையும் அருகில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த
அந்த 24 வெண்பா அப்படின்றது ஒரு ஒரு மாசமும் நாங்கள் 10 10 வெண்பா கொடுப்போம். இருங்க, படிச்சிருவேன் இருங்க. அந்த ஒவ்வொரு மாசமும் 2 வெண்பா வந்து பரிசு பெறும், 300 ரூபா 300 ரூபான்னு. அது 24 வெண்பா வரும். பரிசு பெற்ற வெண்பாக்கள் 24ல இருந்து 2 வெண்பாவை தேர்ந்தெடுக்கணும். இந்த முறை இந்த வெண்பாக்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தவரே இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக. திரு முத்துலிங்கம் அவர்கள் இந்த வெண்பாக்களிலிருந்து 2 சிறந்த வெண்பாவை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். அதனால அவருக்கு ஒரு பலத்த கரகோஷம். சொன்ன டைம்ல எடுத்துக்கல, சொன்ன அடுத்த 2 நாள்ல போன்ல சொல்லிட்டாரு, என்ன சார் நான் விழா வந்து பிப்ரவரி தான் வைக்க போறேன்னு. இவர் நவம்பர் மாசமே அந்த பட்டியலை கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போதான் விழா வைக்கிறோம். நான் அந்த ஒரு கவிதையை படிச்சுட்டு, அந்த கவிதையை படிச்சுட்டு அவங்களுக்கு விருது கொடுத்துருவோம். குமரி அமுதன் எழுதிய வெண்பா வந்து வஞ்சனை சூதாட்டம் வன்முறை பேய்கள் எல்லாம் பஞ்சனை போட்டு படுப்பதுவோ, நெஞ்சினில் நேய சுடரேற்றி நேர்மை கனல் கூட்டி தீயன மாய்ப்போம் தெளிந்து. இந்த வெண்பாதான் சிறந்த வெண்பாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு இப்பொழுது
வெண்பா வேந்தர் என்கிற
மாயநாதன் அவர்கள் ஆடையை அணிவிக்கிறார். முத்துலிங்கம் அவர்கள் வந்து விருதை வழங்குகிறார். அண்ணாச்சி அவர்கள் காசோலை இல்லை ஆசை போடுறார்.
காசோலைகள் பொற்காசுகளை அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் வழங்குகிறார்.
அப்புறம் அவர் கூப்பிடுறாரு,
ஓகே.
அடுத்த வெண்பா வந்து இவர் நிறைய பரிசு வாங்கக்கூடிய கவிஞர் தான். எங்க எழுதினாலும் பரிசு வாங்குவாரு. நம்முடைய பூம்புகார் நிலவன் என்கின்ற சோமு திருவொற்றியூர்ல இருக்காரு. ஏழை எளியவர் இல்லார் இருப்பார்க்கும் வாழையடி வாழையாய் வாழ்வித்து வாழும் ஒளியாய் செதுக்கிடும் ஒப்பற்ற கல்வி ஒளியே உலகின் உயிர். கல்வி ஒளியே உலகின் உயிர்.
பூம்புகார் நிலவன் வெண்பா வேந்தர் விருது பெற
அப்படியே ரெண்டு பேரும் பின்னாடி வந்துருங்க.
இது பண்ணி பார்த்துன்னு தான் இருக்கேன் டாக்டர். பரவாயில்ல, நான் வயசுக்கு நார்மல்.
உட்காருங்க, அமுதா உட்காருங்க.
தலைவி
அந்த பக்கம் நிக்கிறீங்களா? அந்த பக்கம் நில்லுங்க. எல்லா விழாவுக்கும் வான்மதி என்று கூப்பிட்டுருலாம்ப்பா, மறக்காம கூப்பிட்டுருவோம். வீடியோ எடுக்கிறேன்.
தெரியும், நான் பார்த்துட்டேன். ப்ரைஸ் எல்லாம் டான்ஸு.
மேடம், உங்களை சிறப்பு பண்ணியாச்சா?
சொன்னேன்.
ஆ.
வயசுல தலைவலி.
அடுத்து நம்முடைய முத்துக்குமாரசாமி அவர்கள் ஒரு மாணவிக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாணவியை வந்து நான் விழுப்புரத்துல ஒரு கல்லூரியில தமிழக அரசினுடைய அந்த இளைஞர் பயிற்சி பற்றி போகும்போது இந்த மாணவி ரொம்ப பிரமாதமா பேசினாங்க. பேசி முடித்த பிறகு அவங்க குடும்ப சூழ்நிலையை கேட்டேன். இப்போ வந்து புயல்ல வந்து அவங்க வீடெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. தங்குவதற்கு வீடு கூட இல்லாமல், ஆனால் ரொம்ப அருமையாக படித்து கொண்டிருக்காங்க. மேடையிலே சொன்னேன், உங்களுக்கு படிப்பு செலவுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு. உடனே முத்துக்குமாரசாமி வந்து அந்த செலவை ஏற்றுக்கிறார். முத்துக்குமாரசாமி எப்படின்னா தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் ஏன்னா ஒரு தாய் வந்து கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, அதுக்கு நம்ம உதவி செய்யணும்னு. இப்போ முத்துக்குமாரசாமி அந்த மாணவிக்கு காசோலையை வழங்குகிறார். 15,000 ரூபாய்க்கான காசோலை மற்றும் வேற என்னென்னமோ கொடுக்குறாரு.
பாத்திரம்,
பாத்திரம், போர்வை, பணம் எல்லாம்.
சீர் வருஷம் மாதிரி கொடுக்குறாரு. வாங்க.
வருஷமாய் கொடுக்குறாரு.
அந்த மாணவிக்கு தொடர்ந்து அவர் உதவி செய்வார்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் தற்காலிகம் தான். அப்படியே படிச்சு
ரொம்ப இங்கே இருமா, ஒரு குரூப் போட்டோ எடுக்கணும்.
பின்னாடி வந்துருங்க அப்படியே.
அடுத்ததாக நம்முடைய மீரான் அவர்கள். மீரான் அவர்கள் எப்பவுமே அந்த இது முடிஞ்ச ரம்ஜான் முடிஞ்ச உடனே அவர் வந்து ஒரு தொகை அவங்களுடைய ஜக்காத்திலேருந்து ஒரு தொகையை ஒதுக்கி அது வந்து படிப்பு யாருக்கா ஏழைகளுக்கு கொடுக்கணும், படிக்கிறதுக்கோ எதுக்காவது.
நான் கூட கொண்டே வரல.
மாற்றுத்திறனாளியான ஒரு ஃபேமிலியில அந்த அம்மா மட்டும்தான் அந்த ஃபேமிலியை ரன் பண்றாங்க. அந்த 2 குழந்தைகளுக்கும் 25,000 ரூபாய் காசோலையாக இல்லை, காசாகவே கொடுக்குறாரு. மீரான் பாய் அவர்களை கொஞ்சம் முன்னாடி வாங்க, உங்க 2 பேரையும் கூப்பிடுறேன். வாங்க
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறோம்.
அம்மா கஷ்டத்தை சொன்னா கொடுப்பாரு, யாரும் காசு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம்.
சரி,
நீங்க கீழே கீழே கீழே
சின்ன பிள்ளைங்கள ஏறிடுப்பா, மேலே ஏறு,
எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் அங்கே டைவர்ட் பண்ணுறான்?
ஏறியாமா?
ஏறு ஏறு மேலே
கொஞ்சம்
ஏறுடா.
இல்லையா, உன்னை எதுக்கு டைவர்ட்?
அவங்க நிக்கட்டும், அவங்க நிக்கட்டும்.
வேல்முருகன் ப்ரெஸ் மீட்லேயே கொடுக்கலையா? அவன் கேட்டோமா இல்லையா?
வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
ஞாபகம் தான் இல்லையா உனக்கு? அவன் எப்படியா தருவான்? டிஎம்கே ஆஃபீஸில் கொடுக்கலையா அவன்?
வீரா
நான் போய் கேட்டேன், போயிட்டு இல்லைன்றான். நான் எதுக்கு தரேன்?
வாங்க. அவ்வளவுதான்.
கொடுத்தாச்சா மீரா?
முத்துக்குமார் சார் மறைச்சிருக்காங்க சார்.
முத்துக்குமார் சாமியா?
கொஞ்சம் முன்ன வந்துருங்க சார்.
கொஞ்சம் அப்படி வாங்க.
ஆ அப்படியே.
பண்ண முடியல, பண்ண நான் கொஞ்சம்
ஓகே, அப்படியே வாங்க. நீங்க சந்தா இந்த பக்கம் வந்துடுவோம், பின்னாடி
ஸ்டாலின் ஆஃபீஸ்லேயே கொடுக்க
வரக்கூடிய போட்டோ இதுதான்.
பிறந்து வளர்ந்தியா வளர்ந்தியே பிறந்தியான்னு
எல்லாம்
எல்லாம் வாங்க சொல்றாங்க.
6 3 மேடம்.
6.3.
இப்போ நம்ம இரண்டு எழுத்தாளர்களுக்கு
வாங்க, வருவோம் சார், குரூப் போட்டோல வருவோம். கொடுத்தாச்சா? குமரி அமுதன் வாங்க.
மற்றும் ஒரு எழுத்துச்சுடர் குமரி அமுதன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது.
அவருக்கு என்ன தெரியுமா? பயண கட்டுரை திலகம்.
ஒரே நம்ம நாலு எழுதி எழுதி வச்சிருக்கோம்.
கேம்பஸ்லயும் வருமே, கிடைக்கல. கேட்கறது ஆனா இந்த இதெல்லாம் பார்க்கவே முடியாது. நம்ம தான் பார்க்கணும். பையன் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சான்.
இந்த நிகழ்ச்சி பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பு உதயம்ராம் அவர்கள் வழங்குவார்கள். அதற்கு பிறகு முத்துலிங்கம் அவர்களை நான் முறைப்படி அழைப்பேன்.
உங்களுக்கு அதுவா எனக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியும்.
அதற்கு பிறகு சிறப்புரையாற்றுவார்.
கவிதை தான் வந்திருக்காங்க.
அதுதான்.
பாஸ்கர் யாராக இருந்தாலும்
மாஞ்சோலை கிளிதானோ ராகதீபம் ஏற்றும் நேரம் புயல் மழையோ சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் கூட்டத்தில கோயில் புறா இதழில் கதை எழுதும் நேரம் இது தேவன் கோவில் தீபம் ஒன்று பட்டு கன்னம் தொட்டு கொள்ள ஒட்டி கொள்ளும். இது மாதிரி 1600 பாடல்களால் நமது மனதை கவர்ந்து இன்னும் இழுத்து கொண்டிருக்கக்கூடிய, ஆக்சுவலா வந்து தூங்கா நகரம்னு நம்ம மதுரையை சொல்றோம். ஒரு தூங்கா கவிஞர் இருக்கிறார் என்றால் உண்மையிலுமே சாருக்கு வந்து தூக்கம் வராது. நிறைய கூட்டத்துல சொல்லியிருக்காரு, அதிகமாக அவர் தூங்குவதே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவருடைய சிறப்புரை இருக்கிறது.
அது என்கிட்ட காணிக்கிறது எனக்கு பழக்கம் தெரியல.
அதற்கு முன்னாடி அண்மையில அவர் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தார். அந்த கவிதையை வாசித்து விட்டு நான் அவரை அழைக்கிறேன்.
கடவுள் மணி மாறன் பொறுப்பு ஏன்னா அவர் தெரிஞ்சு ஒன்று கொடுத்தாங்க.
எதுகை மோனை ஓசை நயங்கள் இலங்கும் கவிதை இனிக்கும், ஒரு புதிய கருத்து அதற்குள் இருப்பின் பொலியும் கவிதை நிலைக்கும்.
பொதுவாக
தலைவர் முனைவர் மேகநாதன் அவர்களே, இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உதயம் ராம் அவர்களே, அமுதா பாலகிருஷ்ணன் எழுதிய அண்ணா நகர் முதல் விரார் வரை என்ற நூலின் முதற் பிரதியை பெற்று வாழ்த்துரை வழங்கிய பாவையர் ஆசிரியர் திருமதி வான்மதி அவர்களே, வான்மதியை பேசும்போது தனக்கு என்றும் இளமையாக இருக்கக்கூடியவர் வான்மதி. எனக்கு பேசும்போது 56 வயதுன்னு சொன்னார். 56 மாதிரியா தெரியுது, 26 மாதிரி தெரியுது.
அதான் உங்க சொந்த வயசு ஐயா.
கூட இல்லை, கூட சொன்னால் 36ன்னு சொல்லலாம், அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல முடியாது.
மழை பெய்ய போகுது. மழை பெய்ய போகுது.
அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் அவர்களே, அதே போல நம்ம குமரி அமுதன் எழுதிய என்ன புத்தகம்?
வான்மதி. ஓகே ஓகே. புதுக்கவிதை. புதுக்கவிதையில் மானுட சிந்தனைகள்.
புதுக்கவிதையில் மரபு சிந்தனைகள்,
மானுட சிந்தனை, மானுட சிந்தனைகள்.
மானுட சிந்தனை. அந்த நூலை எழுதிய
குமரி அமுதன்.
கவிஞர் குமரி அமுதன் அவர்களே, இக்கல்வி உதவித்தொகை வழங்கிய ஐயா முத்துக்குமாரசாமி அவர்களே, தொலைபேசி மீரான் அவர்களே, மருத்துவர் அலமேலு அவர்களே, நிகழ்ச்சியை சிறந்த முறையிலே தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற பாலசாண்டில்யன் அவர்களே, இங்கே வருகை அமர்ந்திருக்கின்ற டி.கே.
தமிழகத்தில்
இளங்கோவன் அவர்களே,
கலைவாணர்.
டி.கே. கலைவாணர் அவர்களே, பாடினார மாஞ்சோலை கிளிதானோ அது அவர் பாடியிருக்க வேண்டிய பாட்டு, அது வர முடியல.
பத்தலையா?
அதனால்
முத்துராஜ் காலேஜ் என்ன ஒர்க் அவுட் ஆகும்?
ஏவிஎம் அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் டி.கே. இளங்கோவன்.
பெரிய வயசுலாம் வராங்க.
கலைவாணர் அவர்கள். ஏன்னா நான் சென்னைக்கு வந்த புதிதில் முரசொலியில் நான் பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் 1966லேருந்து 72 வரையில் இங்கே தான் பணியாற்றினேன்.
ஏ இது தமிழ்
அப்போ 67ல் மாநாடு தேர்தல் வந்தது. அப்போ யாருக்கு உங்கள் ஓட்டு அம்மா, யாருக்கு உங்கள் ஓட்டு, சீருக்குரியதாய் கூவத்தை மாற்றிடும் திட்டத்தை போட்டவர்க்கா, நாட்டின் சீரை கெடுத்து திரிகின்ற காமராஜ் சிண்டிகேட் கூட்டத்திற்கா அப்படின்னு ஒரு பாட்டு முரசொலி எழுதியிருந்தேன்.
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வழக்கறிஞர் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல். இது கிடைக்காதா? கிடைக்காதா?
அதை ராயத்தோடில் அந்த கூட்டம் நடந்தது. அப்போ அந்த பாட்டை பாடி என் பெயரையும் சொல்லி எனக்கு பெருமை கொடுத்தவர் அவருடைய தந்தையார் டி.கே. அவர் தான் என்னை முத முத ஏபி நாகராஜன் என்று அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் அதுக்கு அப்புறம் தான் பல படங்கள் எழுதி அதுக்கப்புறம் நவரத்ன படத்துக்கு அதுக்கப்புறம் தான் எழுதணும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவருடைய மகன் டி.கே. புகழேந்தியன் வந்திருந்தார். எப்படி இருக்காரா புகழேந்தி அவர்களே, என்னை வீட்டிலிருந்து அழைத்து வந்து கால் மணி நேரம் காத்திருந்து அழைத்து வந்த சுப்பிரமணியன் இருக்கிறார்.
இருக்கார் இருக்கார்.
சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் யார் பேரும் வச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் நம் உரத்த சிந்தனை இணைந்து நடத்திய இந்த விழாவில் வந்துள்ள உங்கள் அத்துணை பேரையும் ஏற்கனவே வரவேற்றாரு. நன்றி உரைக்காக நான் வந்திருக்கேன். மிக சிறப்பாக நடந்த விழா இது. குரல் ரொம்ப பெருசா இருக்கு என்னுடைய எல்லாரையும் விட ரொம்ப பெருசா இருக்கு. மைக்கே தேவை. வரவேற்புரை வழங்கிய பொருளாளர் தொலைபேசி மீரான் அவர்களுக்கு நன்றி. தலைமை ஏற்று மிக சிறப்பான ஒரு உரையை வழங்கிய தபம்ஸ் குரு மேகநாதன் அவர்களுக்கு நன்றி. 2 நூல்கள் வெளியீடு உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஜோரா நடந்தது. திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள் வெளியிட்ட அண்ணாநகர் முதல் பிதார் வரை அவருடைய நூல் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் முதற் பிரதி பெற்று மதிப்புரை வழங்கிய திருமதி வான்மதி அவர்கள், மற்றொரு புக்கை எழுதிய புதுக்கவிதையில் மானுட சிந்தனைகள் என்கிற கவிஞர் குமரி அமுதன் அவர்களுக்கும், முதற் பிரதி பெற்று ஏற்புரை வழங்கிய டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்களுக்கும், ஏற்புரை வழங்கிய முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன், குமரி அமுதன் அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பிலே மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது பெற்ற கவிஞர் பூம்புகார் நிலவன், கவிஞர் குமரி அமுதன். நம் உரத்தசன் இதழில் வந்து 24 கவிதைகள் தொடர்ந்து வந்தது. 12 ஒரு வருஷத்துக்கு 2 2 கவிதை சேர்ந்து எடுத்தாங்க. அதுலேருந்து இரண்டு பேருக்கு மிகப்பெரிய ஒரு விருது. உரத்த சிந்தனை சார்பில் இன்னொரு நிகழ்ச்சி, மிகப்பெரிய நிகழ்ச்சி அது. கல்வி வள்ளல் தீனை முத்துக்குமார சுவாமி அவர்கள் வழங்கிய கல்வி உதவி. நெல்லை பாலு மதுரையிலேருந்து திடீர்னு வந்து அவர் இங்கே கொடுத்தாரு. அக்ஷய பாத்திரம் நெல்லை பாலு அவர்களுக்கும், கவிஞர் தொலைபேசி மீரான் அவர்களுக்கும், மருத்துவர் அம்மா டாக்டர் பி அலமேலு அவர்களுக்கும், தொகுப்புரையை மிக அழகாக தொகுத்து வழங்கிய முனைவர் பாலசாண்டியன் அவர்களுக்கும், இடையிடையே மீண்டும் தொகுத்து வழங்கிய உதயம் ராம் அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பிலே மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்கிறேன். நம்ம எல்லாருக்குமே அறுசுவை உணவு கொடுக்குறாங்க. அது ஏற்கனவே அவர் சொன்னாரு. உணவு ஜேவி கேட்டரிங் அப்பு வெங்கட்ராமன் இருந்தது. வந்த நெல்லை பாலு வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி வந்து சிறப்பித்த உங்கள் அத்துணை நல்ல உள்ளங்களையும் உரத்த சிந்தனையின் சார்பில் மகத்தான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.